Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் காரக்குழி பணியாரமும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு கார சட்னியும் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே கார கொழுக்கட்டையும் இனிப்பு பணியாரமும் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை போய் செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது இந்த குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் பாதி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதாவது 200 கிராம் இட்லி அரிசி பச்சை அரிசி சேர்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 மணி நேரம் அந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி மாவு அரைச்சிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா கல்லில் ஒட்டிக்கும் அதில். அதனால் இந்த அளவுக்கு திக்னஸில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போது இதில் வெங்காயம் வதக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, இது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, பணியாரத்துக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போட்ட உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஒரு 2 பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களால் எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை இந்த மூணு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பச்சை மிளகாய் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொத்தமல்லி இலை சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த வதக்கி இருக்க வெங்காயத்தை நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குழி பணியாரக்கல்லில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். சின்ன கரண்டி ஒவ்வொரு கரண்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றாதீங்க, முக்கால்வாசி வர மாதிரி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக இதில் நெய்யும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்க்கலை, எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா குழியிலையும் மாவு சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சாதான் மேலெல்லாம் நல்லா மாவு வெந்து வரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்துடுச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
அடுத்தது இந்த குழி பணியாரம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும், கார சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னி தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சட்னிக்கு ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சட்னி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது லைட்டாக வதங்கினதும் இந்த சட்னிக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவும் ஒரு துண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். நம்ம இதை தக்காளியும் சேர்க்க போகிறோம், அதனால் புளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சட்னிக்கு தேவையான அளவு தான் உப்பு போட்டுட்ருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவும் தேங்காய் சட்னி எல்லாத்துக்கும் தாளிப்போம்ல, அதே மாதிரி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் குழி பணியாரமும் இந்த கார சட்னியும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.